Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நம்ம இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த விஷயம், நம்ம எல்லா வீடியோலும் சொல்கிற விஷயம் தான். ஒரு முக்கியமான ஒரு மூணு ஈவெண்ட் தளபதி விஜய் அண்ணனோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த ஸ்டெப்புன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட் நடக்க போகுது. அதில் முதல் பெரிய ஈவெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாநாடு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது என்னைக்கு எப்போன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோட்டோட ஆடியோ லான்ச் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ செப்டம்பர் அஞ்சாம் தேதி படம் ரிலீஸு. ஸோ அதோட ஆடியோ லான்ச் எப்போ இருக்கும், எங்கே இருக்கும், தளபதி அதில் என்ன பேச போகிறார்? ஏன்னா எப்போவுமே தளபதியோட ஆடியோ லான்ச் ஸ்பீச்சுக்கு தனி ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி நம்ம கட்சி ஆரம்பிச்சாச்சு. இப்போ வரும் தளபதி கிடையாது, தலைவர் தளபதி அவர். ஸோ நம்ம தலைவர் அவர். ஸோ அவர் என்ன பேச போகிறாருன்றது எல்லாருமே ஒரு ஒரு உத்து பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஆகக்கூடிய விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், ஆல்ரெடி நான் மேக்ஸிமம் எல்லா வீடியோலையும் சொல்லுவேன், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ண போகிறாரு. Tenth plus two. So டென்த்தில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் மார்க் எடுத்தவங்களும் ப்ளஸ் டூவில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் மார்க் எடுத்தவங்களும் எல்லா தொகுதியிலையும் கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ண போகிறாரு. ஸோ போன வருஷம் எப்படி மீட் பண்ணாரோ அதே மாதிரி தான் இந்த வருஷமும் மீட் பண்ண போகிறாரு. ஆனால் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குது. போன வருஷம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, காலையில் ஆரம்பித்து நைட் ஆல்மோஸ்ட் ஒரு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் அந்த ஈவெண்ட் போயிடுச்சு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா தளபதி விஜய்னா ஸ்டேஜில் நின்று எல்லாருக்குமே சால்வை போட்டு கிஃப்ட் கொடுத்து அந்த ஈவெண்ட் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லலாம். எல்லா சேனல்லையும் எல்லா நியூஸ் சேனல்லையும் லைவ் இருந்தது. அதில் அவர் பேசின விஷயம், ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொன்ன விஷயங்கள்லாம் மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்டிங் ஆகிடுச்சு. அதெல்லாம் மறக்கவே முடியாது. ஸோ இந்த வருஷம் அதே மாதிரி ஒரு ஈவெண்ட் இருக்குது. ஆனால் ஒரு ஈவெண்ட் கிடையாதுங்க, ரெண்டு ஈவெண்ட்டு. ஸோ ரெண்டு வாட்டி பண்ணுறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிச்சிருக்காங்க, மாவட்டம் தனித்தனியாக பிரிச்சுட்டு. ஸோ இந்த ஒரு நாள் இவங்களை ஃபுல்லாக பார்த்துடலாம், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் கொஞ்ச நாள் தள்ளி பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் பார்க்கலாம்னு சொல்லி ரெண்டு செட்டாக பிரிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா காலையில் ஆரம்பித்து மேக்ஸிமம் ஈவினிங்குள்ளே முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஈவெண்ட் அதே மாதிரி காலையில் ஆரம்பித்து ஈவினிங்குள்ளே முடிச்சிடலான்ட்டு ரெண்டு நாள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஒரு ப்ரெஸ் ரிலீஸு நம்ம கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா நேற்று காலையில் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் விட்டுருந்தாரு. ஸோ அதை இப்போ படித்து காட்டுறேன் பாருங்க. பத்திரிகை செய்தி, அதாவது ப்ரெஸ் ரிலீஸ். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொது தேர்வில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள தொகுதி வாரியாக சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளை தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக பாராட்டப்பட உள்ளார். முதற்கட்டமாக இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று சென்னை திருவான்மியூரில் உள்ள ஸ்ரீ ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் பாராட்டு விழா நடக்கிறது.
இதில் அரியலூர், கோயம்புத்தூர், தர்மபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாமக்கல், நீலகிரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், சிவகங்கை, தென்காசி, தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருப்பூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் சேர்ந்த மாணவ மாணவிகளை பாராட்டப்பட போகிறார்கள். அதைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், காரைக்கால், மயிலாடுதுறை, நாகைப்பட்டினம், பெரம்பலூர், புதுச்சேரி, ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருவாரூர், திருப்பத்தூர், திருச்சி, மேலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் சேர்ந்த மாணவ மாணவிகள் பாராட்டப்பட போகிறார்கள். தளபதி விஜய் அவர்கள் மாணவர்களுக்கு அவர்களின் பெற்றோர்கள் முன்னிலையில் சான்றிதழ், ஊக்கத்தொகையும் வழங்கி கௌரவிக்க உள்ளனர் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா கழக பொதுச் செயலாளரோட சைனோட அந்த ஒரு லெட்டர் பேட் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ ரெண்டு டேட்டு இந்த மாதம், அதாவது ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியும் ஜூலை மாதம் மூணாம் தேதியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் நடக்க போகுது. ஸோ ரெண்டு ஸ்பீச் இருக்குது தளபதி. இது ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி என்ன பேச போறாரு கண்டிப்பாக எல்லா சேனல்லையும் லைவ் இருக்கும். நான்லாம் வந்து பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தளபதி எப்படி பேச போறாரு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன சொல்ல போறாரு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அரசியல் கட்சி ஆரம்பித்து முதல் மேடை தளபதி விஜய் எனக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த மேடையும் அவர் வந்து ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி எங்கேயும் பேசலை. ஸோ எனக்கு தெரிஞ்சு முதல் மேடை மாநாடுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கோட் ஆடியோலாஜிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் வரப்போகுது. ஸோ அவர் என்ன பேச போறாரு, எதை பற்றி பேச போறாரு, அது எப்படி இருக்க போகுதுன்றதை நிஜமாலே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஒரு நாளுக்காக நானும் பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த ரெண்டு கட்டமாக பண்ணுறது ஒரு நல்ல ஒரு ஐடியான்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் தளபதி என்ன பேச போறாரு, எப்படி பேசுனா நல்லாயிருக்கும், எதை பற்றி பேசுனா நல்லாயிருக்கும். ஸோ மேபி அந்த யங்ஸ்டர்ஸ் முன்னாடியெல்லாம் அந்த கொடி அனௌன்ஸ் பண்ணால் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு ஹிஸ்ட்ரியில் பேர் வரும் இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி, இந்த யூத்தில் அவங்க முன்னாடி கொடி அனௌன்ஸ் பண்ணாங்கன்ற ஒரு பேர் வரவும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்னென்ன நடக்க போகுதுன்றதை ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் அதை பற்றி என்ன ஏதாவது தெரிஞ்ச கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான தமிழக வெற்றி கழகத்தோட அப்டேட்ஸ்லாம் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய தளபதி அப்டேட்ஸ், டிவிக்கோட அப்டேட்ஸ் பேக் டு பேக் வந்துகிட்டே இருக்கு. இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து கைஸ். டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.